அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது தென்னை மரம் அண்ட் பனை மரம் ஈஸியாக ஏறுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டூல். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிற ஜஸ்ட்டு ரெண்டு ஸ்டாண்டு, ஓகேங்களா? இது யூஸ் பண்ணி யார் வேணாலும், ஈவன் லேடிஸ் ஆகட்டும், எனக்கு மரம் ஏற தெரியாது, இதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ரெண்டு டைம் மட்டும் பாதி மரம் ஏறி இறங்கிட்டு நீங்கள் அதுக்கடுத்து மரத்துக்கு மேலே மேலே டாப் ட்ரீயோட டாப் வரைக்கும் போய்க்கலாம். இது யார் வேணாலும் ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். லேர்னிங் ஆல்சோ ஈஸி தான். ஜஸ்ட் ரெண்டு டைம் ஏறி இறங்குனாலே இவ்வளோ தானா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இதோட மெக்கானிசம் அண்ட் இதோட யூசேஜ் எல்லாமே வெரி சிம்பிள் தான். இப்போ நம்ம பா இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறவங்களே ஃபர்ஸ்ட் டைம் தான் யூஸ் பண்ணுறாங்க. Because இவங்கெல்லாம் வந்து ரெகுலராக மரம் ஏறுறவங்க. இவங்களோட தொழிலே வந்து மரம் ஏறி கொடுக்கறது, அந்த மாதிரி இளநீ வெட்டுறது, இந்த மாதிரி தான். ஸோ இவங்கெல்லாம் கயிறு வச்சு ஏறுறவங்க. இவங்களுக்கு இந்த டூல் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி ஜஸ்ட்டு ரெண்டு ஸ்டாண்டு. இதில் வந்து ten mm stainless steel rod use பண்ணியிருப்போம். அது போக ஃபுட் ரெஸ்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு லார்ஜராக இருக்கும். ஸோ ஏறும்போது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, கால் வலிக்குதா அந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூவுமே இருக்காது. இப்போ இவங்க மேனுவலாக யூஸ் பண்ண மேனுவலாக ஏறுறாங்க, கயிறு போட்டு ஏறுறாங்க அப்படின்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஃபிசிக்கலாக டயர்ட் ஆவாங்க, அந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கும். பட் இந்த மெஷின் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த மாதிரி ஃபிசிக்கல் டயர்ட்னஸ், இவ்வளோ தான் மரம் ஏற முடியும், கால் பிடிக்கல, அந்த மாதிரி எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. அவங்க தாராளமாக எவ்வளோ முடியுதோ அவங்களோட எஃபிஷியன்சி பொறுத்தது அவங்க எத்தனை மரம் வேணும்னாலும் ஏறிக்கலாம். எந்த ஒரு லிமிட்டேஷன்ஸும் கிடையாது. இன்கேஸ் நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஏறுறீங்க, இதான் எனக்கு ஃபஸ்ட் டைம் மரம் ஏறி பழக்கம் இல்லை, நான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஹைட்னா பயம் இருக்கலாம். சிலர் வந்து பனை மரம் அந்த மாதிரி மரத்துக்கு யூஸ் பண்ணும்போது மேலே மரத்துக்கு மேலே பூச்சி அந்த மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரி பட்சத்தில் நம்ம கீழவும் விழுந்துடக்கூடாது, நம்மளை ஹோல்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற பர்பஸ்க்காக நம்ம சேஃப்டி ஹார்னஸ் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறவங்க இளநீ வெட்டுறாங்க, அப்போ அந்த இடத்துல கையை விட்டு ஒர்க் பண்ணணும். நம்ம ஒரு கையில் மிஷினை பிடிச்சிட்டு நம்மளால் வேலை பார்க்கவும் முடியாது. ஸோ அந்த சுச்சுவேஷனில் நம்ம இந்த சேஃப்டி ஹார்னஸோட ரோப்பை மரத்தை சுற்றி எடுத்து லாக் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கை ரெண்டு கையை விட்டு அந்த இடத்துல தைரியமாக ஒர்க் பண்ணிக்கலாம். நமக்கு எக்ஸ்ட்ரா கான்ஃபிடென்ஸும் இருக்கும். இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி இது சேஃப்டி பெல்ட் வந்து இருக்கும். இது ஃபுல் பாடி சேஃப்டி ஹார்னஸ், அதாவது காலுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு ஸ்ட்ராப் வரும். இன்னும் ஹாஃப் பாடி சேஃப்டி ஹார்னஸ்னு இருக்குது. அது வந்து நமக்கு செஸ்ட் வரைக்கும் கவர் ஆகும், இடுப்பு வரைக்கும் வரும். காலுக்கு வர்ற ரெண்டு ஸ்ட்ராப் மட்டும் வராது. இதை வேர் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸி தான். செஸ்ட் கிட்ட ஒரு ஸ்ட்ராப் வரும், அதை லாக் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து நம்ம கால் ரெண்டுக்கும் ரெண்டு ஸ்ட்ராப் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ இது நம்ம விழும்போது நமக்கு அப்படியே டோட்டலாக அப்படியே ஹோல்ட் ஆகிக்கும். ஸோ நம்ம பயப்படாமல் வந்து ஏறிக்கலாம் இந்த மெஷின் யூஸ் பண்ணி.
சேஃப்டி பெல்ட்லேயே நிறைய டைப்ஸ் இருக்குது. இப்போ நம்ம ஹாஃப் பாடி சொன்ன மாதிரி அது கூட ஸ்லிங் பெல்ட்டும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸ்லிங் பெல்ட்டோட எண்டில் வந்து ஒரு கிளாம்ப் இருக்கும். ஸோ நம்ம அதை அப்படியே டைரெக்டாக இது வந்து மரத்தை சுற்றி நம்ம லாக் பண்ணுவோம். அது நீங்கள் உடம்புலேருந்து டைரெக்டாக மரத்தை சுற்றி கனெக்ட் பண்ணிக்கலாம். அது தனியாக வீடியோ இருக்குது. அப்படி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள், நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த சேஃப்டி பெல்ட்டோட அந்த கிளாம்பை வந்து நம்ம மெஷின் ரெண்டு ஸ்டாண்ட் இருக்குல்ல, ரெண்டு ஸ்டாண்டில் ஏதாவது ஒரு ஸ்டாண்டோட ஹேண்டிலில் நம்ம லாக் பண்ணிக்கலாம். ஸோ அது மரத்தோட ஃபிட்டாக இருக்கும்போது நம்ம கீழே விழுந்தாலும் அப்படியே நம்ம ஹோல்ட் ஆகிருப்போம். நம்ம இப்போ மரத்தோட டாப்புக்கு போனதுக்கப்புறம் கையை விட்டு ஒர்க் பண்ண போகிறேன், இல்லை எல்லை வெட்ட போகிறேன் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் அந்த ஹேண்டிலை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் சுற்றி மரத்தை சுற்றி திரும்ப அதே ஹேண்டில் அல்லது நம்ம ரோ நம்மளோட ரோப் அந்த சேஃப்டி பெல்ட் நம்ம செஸ்ட்டில் இருக்கிற அந்த ஸ்ட்ராப்போட கனெக்ட் பண்ணிக்கலாம். ஈஸி தான். இதை எப்படி மரத்தோட ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிறத இனி பார்க்கலாம். ஒரு செட்டு மிஷினில் ரெண்டு ஸ்டாண்ட் இருக்கும். ஒரு ஸ்டாண்டோட ஹேண்டில் ஹைட் வந்து கொஞ்சம் குட்டையாகவும் இன்னொன்று அதை விட லாங்காகவும் இருக்கும். நம்ம அந்த ஷார்ட் ஹேண்டில் ஸ்டாண்டை தான் மேலே வைக்கணும். அந்த கைப்படி குட்டையாக இருக்கிற ஸ்டாண்டை மேலே வச்சு ஃபிட் பண்ணணும். அதை உங்களுக்கு ரைட் சைட் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து கொஞ்சம் லாங்காக இருக்கிற ஹேண்டில் ஸ்டாண்டை கீழே வச்சுக்கோங்க. ஸ்டாண்டு வந்து உங்களுக்கு லெஃப்ட்டுக்கு ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ம இதுக்கு செப்பரேட்டாக நீங்கள் மிஷினுக்குன்னு இன்ஸ்டலேஷன் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஜஸ்ட் நம்ம மரத்தோட ஃபிக்ஸ் பண்ணுறது மட்டும்தான். நம்ம அந்த ரோப்பை ரிமூவ் பண்ணி மரத்தை சுற்றி ஒன்றோட ஒன்று ஒரே ஒரு நாட் மட்டும் விழுற மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்படியே சும்மா சுத் நார்மலாக சுற்றி எடுத்தோம் அப்படின்னா நீங்கள் காலை தூக்கும் போது ரெண்டு ரோப்பும் செப்பரேட்டாக இருக்கும். ஸோ அப்படியே விரிகிற மாதிரி இருக்கும், தனித்தனியாக விரிகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஒன்றோட ஒன்று போட்டுக்கிட்டீங்க, ஒரு முடி மாதிரி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு காலை தூக்கும் போது அந்த ரோப் விரியும்ல, அப்போ வந்து ரெண்டாலாம் டிவைட் ஆகாது. ஸோ உங்களுக்கு எதுலேயும் போய் மாட்டிக்காது. இந்த மிஷினோட மெக்கானிசம் பார்த்திங்கன்னா நம்ம கால் தூக்கும்போது அந்த ரோப் லூஸ் ஆகும். நம்ம மேலே ஒரு ஸ்டெப் வச்சு மிதிக்கும் போது அந்த ரோப் வந்து ஆட்டோமேட்டிக்காக டைட் ஆகிக்கும். இதில் நம்மளோட செல்ஃப் வெயிட் தான் மேட்டர். நம்ம கால் மிதிக்கும் போது அந்த ரோப் அந்த மரத்தோட டயமீட்டர், அந்த மரம் வந்து கீழே பெருசாக இருக்கும், சில மரம்லாம் மேலே போக போக அப்படியே குறுகும், சின்னதாக மாறும். அப்படி இருக்கும்போது அந்த ரோப் மரத்தோட டயமீட்டருக்கு ஏற்றாப்புல அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம கால் மிதிக்கும் போது டைட் ஆகிக்கும். ஸோ நம்ம ஏறிக்கிட்டு இருக்கும்போது கீழே விழுந்துருமோ இல்லை எதுவும் ஸ்கிட் ஆயிருமோ அந்த மாதிரிலாம் எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. நம்ம காலை தூக்கினா மட்டும்தான் அந்த இடத்துல ரோப் லூஸே ஆகும். மரத்தோட டயமீட்டர் மாற மாற, மரத்தோட சைஸ் கீழேருந்து பெருசாக இருக்குது, மேலே போக போக ரோப்பை வந்து நம்ம தனியாக அட்ஜஸ்ட் பண்ணணும் அந்த மாதிரி எந்த ஒரு அவசியமும் இல்லை. அது ஆட்டோமேட்டிக் அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான். இப்போ ரெண்டு ஸ்டாண்ட்லேயுமே வந்து சைடில் லாக்கிங் ஸ்க்ரூ இருக்கும். இந்த லாக்கிங் ஸ்க்ரூ எதுக்கானா நிறைய பேரோட கேள்வி, நான் இங்கே ஏறிட்டேன், எனக்கு மரத்துக்கு மேலே ஏறி தான் எனக்கு ஒர்க்கே இருக்குது, நான் மரத்தோட டாப் வரைக்கும் போயிட்டு அந்த இடத்துல எனக்கு வேலை பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, நான் எப்படி போகிறது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ சைடில் இருக்கிற அந்த லாக்கிங் ஸ்க்ரூவை டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மிஷின் எந்த மிஷினில் எந்த ஒரு மூமெண்ட்டும் இருக்காது. மூமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ரெசிஸ்ட் ஆகிடும். நீங்கள் அதுக்கடுத்து மட்டையை பிடிச்சி மேலே ஏறி போய்க்கலாம்.
போயிட்டு அவங்களோட ஒர்க் முடிச்சுட்டு கீழே வந்து அந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிவிட்டு கீழே இறங்கிக்கலாம். அவ்வளோதான். நீங்கள் எப்படி மேலே ஏறுறீங்களோ அதே மாதிரி தான் கீழே இறங்குறது. ஆனால் நம்ம மேலே ஏறும்போது ஒரு அடி நம்ம எவ்வளோ லாங்காக வேணாலும் நம்ம ஸ்டெப் வைக்கலாம். ஆனால் கீழே இறங்கும் போது அந்தளவுக்கு லாங்காக வச்சோம் அப்படின்னா மேலே உள்ள காலை தூக்குறதுக்கு நமக்கு வந்து போதுமான அளவு க்ரிப் கிடைக்காது. ஸோ நம்ம பக்கத்தில் பக்கத்தில் வச்சுக்கணும். இப்போ நீங்கள் மேலே ஏறும்போது ஒரு ரெண்டு அடிக்கு இல்லை ஒரு ஒரு ஒன்றரை அடிக்கு வைக்கிறீங்க, கேப்பில் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கீழே இறங்கும்போது ஒரு அடிக்கு வைங்க, ஒரு அரை அடி குறைச்சே வைங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மிஷினை வந்து வளைவான மரங்களுக்கு யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா எஸ், யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மரத்தில் ஏறுற மாதிரி ஈஸியாக உங்களால் ஏற முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது எப்படி யூஸ் பண்ணணுங்கிறது டவுட் இருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள், கிளியர் பண்ணுறோம். அது போக இது பனை மரம் தென்னை மரம் ரெண்டுக்குமே வந்து யூஸ் ஆகக்கூடியது. உங்களுக்கு இந்த மிஷின் வேணும்னா நான் இந்த வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான details and all over India courier பண்ணுறோம். பார்சல் சர்வீஸ் அவைலபிளாக இருக்குது. எதுவாக இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க. Thanks for வாட்சிங்.